வணக்கம் மக்களே, தமிழனுக்காக தன்னோட இடத்தை விட்டு கொடுக்க முன் வந்த tilak varma இது ரசிகர்களை வியப்புல ஆழ்த்திருக்கு. இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணி இந்த ரெண்டாவது T20 மேட்ச்ல மல மலன்னு விக்கெட்களை இழந்தாங்க. அதுக்கு காரணம் பேட்டர்களோட தவறான ஷாட் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்திய அணியில tilak varma 72 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அவருக்கு அடுத்தபடியா அதிகபட்ச ஸ்கோர் வாஷிங்டன் சுந்தர் தான் சேர்த்தாரு. 26 ரன்கள் எடுத்திருப்பாரு. களத்துக்கு வந்தோனே பெரிய ஷாட்டுக்கு முயற்சி பண்ண பேட்டர்கள் பந்து வீச்சையும் ஆடுகளத்தோட தன்மையும் கவனிக்க தவறிட்டாங்க. அபிஷேக் சர்மா 3 பவுண்டரிகளோட அதிரடியா தொடங்கினாலுமே அதிவேகமா பந்து வீசின மார்க்வுட் பந்து வீச்ச கணிச்சு ஆடாம தவறிட்டாரு. அதனால அவுட் ஆகி வெளியே போனாரு. சாம்சன் 5 ரன்ல ஆர்ச்சரோட பந்து வீச்சுல விக்கெட்டை இழந்தாரு. கேப்டன் சூரியகுமார் யாதவ் வந்த வேகத்திலே 3 பவுண்டரி அடிச்சாலும் காசோட பந்து வீச்சுல வெளியே போயிட்டாரு. இந்த ஆட்டத்துல முக்கியமான சேசிங்ல நிதானமா பேட்டிங் பண்ணாம எல்லா பேட்டர்களுமே தவறான ஷாட்டை ட்ரை பண்ணி வெளியே போயிட்டாங்க. மிடில் ஆர்டர்ல ஹார்திக் பாண்டியா 7 ரன்கள்லையும் துருவ் ஜூரல் 4 ரன்கள்லையும் வெளியேறி ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே ஓரளவுக்கு கை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்திய அணி சிரமமே இல்லாம வெற்றி பெற்றிருக்கலாம். 58 ரன்கள் வரைக்குமே இந்திய அணி 2 விக்கெட்களை மட்டும்தான் இழந்திருந்தாங்க. ஆனா அடுத்த 20 ரன்கள்ல 3 விக்கெட்டை வேகமா இழந்துட்டாங்க. இங்கிலாந்து சுழல்பந்து வீச்சாளர் அடல் ரஷித் 4 ஓவர் வீசி இந்திய ரன் ரேட்டை கட்டுப்படுத்தினாரு. இருந்தாலுமே இவர் கோட்டை விட்ட இடம் எது அப்படின்னா வாஷிங்டன் சுந்தரோட கேட்ச தான். அந்த மிஸ்டு கேட்ச் தான் வெற்றிக்கு வழிவகுத்துச்சுன்னு சொல்லலாம். வாஷிங்டன் சுந்தர் அடிச்ச கேட்ச ரஷித் தவற விட்டதுனால tilak varma சுந்தரோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா அமைஞ்சது. மார்க்வுட் வீசின அந்த ஓவரை சரியா பயன்படுத்தின சுந்தர் ஒரு சிக்ஸர் 2 பவுண்டரி விளாசி 18 ரன்கள் சேர்த்தாரு. 19 பந்துகள்ல 26 ரன்கள் சேர்த்து ஆட்டம் இழந்திருக்காரு வாஷிங்டன் சுந்தர். வாஷிங்டன் சுந்தரோட அந்த ஹிட்டிங் தான் ஆட்டத்தோட போக்கையே மாற்றிய தருணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனாலதான் ஆட்டநாயகன் விருதை வாங்கிட்டு பேசின tilak varma என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, வாஷிக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நான் அதிரடியா ஆடுறதுக்கு அவரு நிதானமா ஆடி ஹெல்ப் பண்ணிருக்காரு. அவரும் ஒரு வகையில என்னோட வெற்றிக்கு காரணம். அது மட்டும் இல்லாம விருது வாங்கிட்டு அத வாஷிங்டன் சுந்தர் கூட சேர்ந்து செலிப்ரேட்டும் பண்ணிருப்பாரு tilak varma. மேலும் பேசின அவர் என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, சென்னை கிரவுண்டுக்கு வந்த உடனே இந்த கிரவுண்ட்ல எப்படி பேட்டிங் பண்ணணும், எந்த மாதிரியான பால் வரும், எங்க பிச்சானா எந்த மாதிரிலாம் அந்த பாலை நாம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு எனக்கு கைடும் பண்ணாரு வாஷி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இப்போ மூணாவது T20 போட்டி ராஜ்கோட் மைதானத்துல நடக்க போகுது. இதுல பிளேயிங் 11ல சில மாற்றங்கள் இருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த மைதானம் வேகபந்து வீச்சுக்கு சாதகமா இருக்கும். இப்போ இந்த சூழ்நிலையில tilak varma என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, வாஷி ரொம்ப திறமையானவரு, அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தா சிறப்பா விளையாடுவாரு.
சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில கூட அவருக்கு வாய்ப்பு கொடுக்க தவறிடாதீங்க. அவருக்காக நான் விலக கூட தயாரா இருப்பேன் அப்படின்னு ஃபார்மோட உச்சக்கட்டத்துல இருக்க tilak varma பேசிருக்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.